Hi viewers, welcome to Karmugil real estate. இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது ஒரு புதிதாக உருவாக்கப்பட்ட தென்னந்தோப்பை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இந்த தோப்பு எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுமாத்தூருக்கு பக்கத்துலேயே வந்துட்டு அமைஞ்சிருக்குது. இதனோட அளவு பார்த்திங்கன்னா நாலு ஏக்கர் கொண்டதாக அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா கிழக்கு பார்த்த தோட்டமாக அமைஞ்சிருக்குது. தனி கிணறு, போரு இது எல்லாமே இபி வசதியோடு அமைஞ்சிருக்கு. தார் ரோடு பேஸில் தோட்டம் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களா? கண்டிப்பாக இந்த தோட்டம் உங்களுக்கு பிடிக்கும். தோட்டத்தோட விலை மற்றும் விவரங்களை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை டைரெக்டாக வந்து சேருங்க. இந்த தோட்டத்தோட அமைப்பு பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. கரெக்டாக நம்ம ஈசானியத்துலேயே வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு கிணறு, போரு வசதி எல்லாமே வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு நாலு ஏக்கராவுக்கு தேவையான அளவு நீர் வசதி எல்லாமே வந்துட்டு அமைஞ்சிருக்குது. தோட்டத்தை ஒட்டியே வந்துட்டு உங்களுக்கு எல்பிபி வாய்க்கால் வந்துட்டு போகிறது வீடியோவில் தெரியுங்க. தோட்டத்தில் தனித்தனியாக வந்துட்டு ஒவ்வொரு மரத்துக்கும் ட்ரிப் வசதி போட்டு வச்சுருக்குறாங்க. தார் ரோட்டை ஒட்டியே வந்துட்டு தோட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. மேலும் விலை மற்றும் விவரங்களை தெரிந்து கொள்ள ஸ்க்ரீனில் வர்ற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you friends.